வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் விரத சாப்பாடு சமைக்க போகிறோம். இன்றைக்கி வந்து நான் சாம்பார் தான் வைக்க போகிறேன். சாம்பார் வச்சு இன்றைக்கி பீட்ரூட்டை பொரியல் பண்ண போகிறேங்க. சாம்பாருக்கு தேவையான காய்கறி எல்லாம் இருக்குது, நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். நான் பருப்பு எடுத்து ஊற போட்டு வச்சுக்கிட்டேன். ஒரு 5 நிமிஷம் நல்லா ஊற விட்டுட்டு விறகடுப்பில் வச்சுருவோம். அப்போ தான் பருப்பு நல்லா வெந்து வரும். எனக்கு உதவியாக வந்து எங்கள் மருமகா வந்து படுத்தே கிடந்தாப்புல, உனக்கு ஏன் தூக்கம் வருது காலங்காலத்துலேன்னு சொல்லிட்டு என் மருமகளை உசுப்பி வேலை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். பீன்ஸ் கட் பண்ணி போட்டிருக்கிறேன். முருங்கைக்காய், வெண்டைக்காய் சாம்பாருக்கு, அப்புறம் சவுசவுக்காய், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், அவரைக்காய், கேரட்டு, தக்காளி, மிளகாய், மாங்காய். இதுதாங்க சாம்பாருக்கு போட்டு செம்மையா இன்னைக்கு சமைச்சு பிள்ளைகளுக்கு ஃபுல்லாக விரத சாப்பாடு கொடுக்க போகிறேன். சாம்பாருக்கு வந்து வெண்டைக்காய் சில பேர் போட மாட்டீங்க. நாங்கள் சாம்பாருக்கு வந்து வெண்டைக்காய் போடுவோம். வெண்டைக்காயை வந்து தண்ணியில் கழுவிட்டு பொடுசு பொடுசாக கட் பண்ணிட்டு நம்ம சின்ன ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றி வதக்கி தாங்க சாம்பாரில் சேர்க்கணும். செமையாக இருக்கும். இப்போ வெட்டின காய்கறிகளை தண்ணியை விட்டு கழுவி எடுத்து வச்சுருவோம் இன்னொரு பாத்திரத்தில். இப்போ பருப்பை நம்ம விறகடுப்பில் அவிய விட்டுருவோம். வெண்டைக்காயை பாருங்கள், நான் ரொம்ப போடலை, நாலே நாலு காய் தான். இதை பொடுசு பொடுசாக கட் பண்ணி எண்ணெயில் வதக்கிடணும். வதக்கிட்டு தான் நம்ம சாம்பாருக்கு சேர்க்கணும். ஏண்டா இந்த வெண்டைக்காய் வெட்டும்போது பிசு பிசு தன்மை இருக்கும். அது இல்லாமல் இருக்கிறதுக்கு எண்ணெயில் வறுத்து தான் போடணும். போதும்.
அதை எடுத்து வச்சிருமா நாளைக்கு. நம்ம வெட்டி எடுத்துக்கிருவோம். சாம்பாருக்கு மல்லித்தழை போடணும். இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. நல்லா ஒரு 5 நிமிஷம் பருப்பு ஊறிடுச்சு. நம்ம இப்போ விறகடுப்பில் பருப்பை அவிய விட்டுட்டு இப்போ சாம்பாருக்கு ரெடி பண்ணுவோம்.
பாசிப்பருப்பு.
வெங்காயம் கட் பண்ணலை நான். இப்போ பருப்பை ஊற போட்டிருந்தோம் ஒரு 5 நிமிஷம். இப்போ விறகடுப்பில் வைப்போம். பருப்பு வேகையும் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற காய்கறி எல்லாம் பருப்போட சேர்த்துருவோம். அப்போ தான் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். பருப்பு நல்லா வெந்துருச்சு. நாம கட் பண்ணி வச்சிருக்கிற காய்கறி எல்லாத்தையும் சேர்த்துருவோம். இப்போ தக்காளி, மிளகாய், மல்லித்தழை, மிளகாயெல்லாம் சேர்த்துக்குருவோம். வெண்டைக்காயை மட்டும் வதக்கி சேர்த்துக்குருவோம். நம்ம இப்படி வதக்கி போடும்போது, தண்ணியில் போடும்போது அந்த புசு புசு தன்மை இருக்காது. அதுக்காண்டி தான் இப்படி லைட்டாக எண்ணெயை ஊற்றி வதக்கி போடுவோம். இப்போ காய்கறி கொஞ்சம் வேகட்டும், நம்ம மூடி வச்சுக்கிடுவோம். இப்போ மஞ்சப்பொடி சேர்த்துக்கிருவோம். நாங்கள் சாம்பாருக்கு வந்து தேங்காய் வைக்கலை. சாம்பார் பொடி, மஞ்சப்பொடி, உப்பு, இது தாங்க காய்கறி, பருப்பு, இதுதான் செம்மையாக இருக்கும். இந்த மெத்தட்லேயும் நீங்கள் சமைச்சு பாருங்க, உண்மையிலேயே சூப்பராக இருக்கும் சாம்பார். சாம்பார் பொடி சேர்த்தாச்சு. இப்போ உப்பும் சேர்த்துக்கிருவோங்க. ஆனால் தேங்காய் நாங்கள் சேர்க்கலை. உப்பு டப்பா வைங்க, உப்பு டப்பா வைங்க, உப்பு வாங்க.
சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு. சாம்பாருக்குள்ள வந்து பூண்டை வந்து அரைக்காம முழு பூண்டா போட்டிருக்கிறோம். பாருங்க, டேஸ்டாக இருக்குங்க. தேங்காய் ஊற்றாம சாம்பார் இப்படி வச்சா பருப்போட சேர்த்து செமையாக இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும், ருசியாகவும் இருக்கும். இப்போ பாருங்க, சாம்பார் வந்து ரெடியாகிருச்சு. நல்லா கட்டியாக குழு குழுன்னு ஆகிருச்சு. இப்போ நம்ம தாளிச்சுக்கிருவோம். தாளிச்சிட்டு பீட்ரூட்டை பொரிச்சு எடுத்துருவோம். பால் அவங்க பேரனுக்கு பால் காய்க்கிறாங்க. இப்போ எண்ணெய் சூடு எடுத்து நம்ம கடுகுளுந்தை சேர்த்துக்கிருவோம். வெங்காயம் கட் பண்ணி வச்சு வெங்காயத்தை சேர்த்துக்கிருவோம். சின்ன சின்ன போட்டு பொரிக்க நம்ம கடுகுளுந்து போட்டாச்சு. அடுத்தது நம்ம கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கிருவோம். இப்போ வந்து வத்தல் சேர்த்துக்கிருவோம். தீ அமர்ந்துருது. கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம். இப்போ நம்ம சீவி வச்சிருக்கிற பீட்ரூட்டை சேர்த்துருவோம்.
நல்லா பொடுசா நைஸாக சீவியாச்சுங்க கேரட்டு சீவுறதுல. ரொம்ப சத்தானதுங்க. ரத்த ஓட்டம் ஊறும் பிள்ளைகளுக்கு, ரத்த ஓட்டம் இல்லாதவங்களுக்கு. அதனால தான் வாரத்தில் ஒரு முறை பீட்ரூட் கூட்டு எங்கள் வீட்டில் வச்சு நாங்கள் சாப்பிட்ருவோம். குழந்தைங்களுக்கும் அது ரொம்ப சத்தான ஹெல்த்தான காய்ங்க இது. இப்போ மூடி வச்சுக்கிருவோம். இப்போ திறந்து பார்ப்போம். தட்டை வெந்து வந்திருக்கும். இப்போ நம்ம தேங்காய் பூவை அப்படியே தூவி விட்டுருவோம். கொஞ்சோண்டு தேங்காய் பூ சேர்த்துக்கோங்க. பீட்ரூட்டு கூட்டு ரெடியாகிருச்சு. இப்போ பிள்ளைகள் நாங்கள்லாம் சாப்பிட போகிறோம். இப்போ சாம்பார் ரெடியாகிருச்சு, கூட்டும் ரெடியாகிருச்சு. நாங்கள் இப்போ பந்தி பழமாறுறோம். கொண்டாத்தா. திருச்செந்தூர் கோயிலாடுது முருகா. தூக்கியோ. உருளைக்கிழங்கு போடவா? இப்போ பீட்ரூட் வைக்கேன்.
விரத சாப்பாடு நாங்கள் சாப்பிட்றோம். சாம்பார் பாருங்க, பீட்ரூட்டு கூட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. உருளைக்கிழங்குலாம் நல்லா மாவு மாதிரியே குழஞ்சிட்டு, காய்களை பாருங்க நல்லா வெந்துருச்சு. என்ன மருமேனே, என்ன எப்படி இருக்குது ருசியா?
சூப்பராக இருக்கு.
அதான் நாக்க சுழட்டி சுழட்டி சாப்பிட்றீங்களோ? பாருங்க, பீட்ரூட்லாம் நல்லா வெந்துட்டு நல்லா ருசியாக டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிடுவாங்க.
பீட்ரூட் கூட்டுக்கும் சாம்பாருக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதேமாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து கமெண்ட்ல சொல்லுங்கள். இது பீட்ரூட் கூட்டு. இது கூட்டுக்கும் சாம்பாருக்கும் சூப்பராக இருக்கு.
நான் காலையிலேயே குளிச்சுட்டு விரத சாப்பாடு சமைச்சாச்சு. சமைச்சிட்டு நான் சாமி கும்பிட்டேன். இன்னும் எங்கள் வீட்டுக்காரங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க குளிச்சுட்டு நம்ம போய் சாமியை கும்பிட்டுட்டு வந்து தான் விரத சாப்பாடு சாப்பிடுவாங்க. அது நண்டு வலைக்கு வந்து செட்டப் ஆக்கிட்டு இருக்காங்க. இதுதான் குண்டு பெரங்க. இந்த குண்டு பெரத்தை வந்து தெருவாக எடுத்து நம்ம வலையில் அடிக்கணும். அடித்தா தான் கடலுக்குள்ளே இழக்கும் போது நண்டு வரும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க.
எல்லா பேர்த்துக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகள். ஏன்டா பசங்க எல்லாருமே சொல்லிட்டாங்க உங்கள்கிட்ட.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க.